Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இது தன்னம்பிக்கை தொடர் உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிராஃப்ட் ஆர்டிக்கல். ஓகே, ஒரு கிராஃப்ட் ஐட்டம் தான் பண்ண போகிறோம். இது வந்து செல்வி அப்படிங்கிறவங்க கரூர்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. மேம், ஃபேப்ரிக் பெயிண்டிங்லாம் சொல்லி தரீங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது பண்ணுறதுக்கு, பட் இருந்தாலும் உங்கள் வீடியோவை நான் தவறாமல் போட்டு போட்டு பார்த்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எனக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்து கூடவே இன்னொரு விஷயமும் கேட்டிருந்தாங்க. நீங்கள் எனக்கு, நான் வந்து இங்கே சின்ன சின்னதாக ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஒரு கல்யாணங்களுக்கு சீர்வரிசை தட்டு, அதுக்கப்புறமா வந்து ஆரத்தி தட்டு, அப்புறம் டெக்கரேஷன், அந்த மாதிரிலாம் பர்த்டே பார்ட்டி டெக்கரேஷன்லாம் நான் கொஞ்சம் செய்வேன். அதனால எனக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லேம்ப் ஷேட் மாதிரியோ, இல்லைன்னா வந்து ஒரு ஹேங்கிங் மாதிரியோ, ஒரு வால் டெக்கர் மாதிரியோ, ரூம் டெக்கர் நிறைய அங்கங்கே தொங்குற மாதிரிலாம் எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இதை டெடிகேட் பண்ணி அவங்க கேட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணதுக்காக இன்றைக்கி ஒரு ஐட்டம் நான் சொல்லித் தர போகிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. சம்திங் ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சதோடு மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம செய்முறை விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட்டுக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் ரிக்வயர்ட்னு பார்க்கலாமா? நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு ஐட்டம். ஃபஸ்ட்டு அந்த பேஸ் மெட்டீரியல், இந்த மாதிரியான கிளாத் கவர், நம்ம குரியர் அனுப்புவோம் இல்லையா, அந்த கிளாத் கவர் ஒன்று. நம்மளுக்கு வர கவராக இருந்தால் ஃப்ரண்ட்டில் வந்து அட்ரஸ் எழுதுவோம், பேக்கில் எம்டியாக இருக்கும். அந்த எம்டி சைடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வேண்டியது ஒரே ஒரு சைடு தான். ஸோ ஒரு கவர் எடுத்திங்கன்னா நீங்கள் ரெண்டு ஐட்டம் ஹேங்கிங், அதாவது லேம்ப் ஷேட் ஒர்க் பண்ணலாம். ஸோ இந்த கிளாத் கவர் ஒன்று. டைம்ஸ் இந்த வந்து இந்த எம்ப்ராய்டரி ஃப்ரேம்லாம் உடஞ்சி போயிருக்கு இல்லையா, அப்போ அந்த இன்னர் சர்க்கிள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் அது நம்மளுக்கு ரெண்டு பீசஸ் வேணும். இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, பட் இது இருந்ததுன்னா நமக்கு ஸ்டர்டியாக இருக்கும். இது இல்லாத பட்சத்தில் இங்கே நம்ம வந்து ஒரு அட்டையும் நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ செகண்ட் ஐட்டம் இது. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு சிசர்ஸ் தேவை. ஒட்டுறதுக்கு க்ளூ வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங் க்ளூ யூஸ் பண்ணிக்கலாம், ஃபெவிகாலும் யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு ஃப்ரேம்லேயும் நம்ம வந்து ஒரு பட்டி மாதிரி உள்ளே அட்டாச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு திக்கு கார்ட்போர்டு வேணும். இது ஓல்டு நோட் புக் கவர் இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த அட்டையில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். மெஷரிங்க்கு inch tape and colours of course உங்கள் விருப்பப்படி நீங்கள் க்ரையான்ஸில் யூஸ் பண்ணலாம் குழந்தைகள் பண்ணுறதா இருந்தால், இல்லை பெரியவங்க பண்ணுறதா இருந்தால் அக்ரிலிக் கலர்ஸ் யூஸ் பண்ணலாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. இல்லை அப்படியும் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரியான ப்ரஷ் பென்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸோ ப்ரஷ் பென்ஸும் நம்ம யூஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிறது. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ப்ரஷ் பென்ஸ்.
Colour pencils, acrylic colours எது வேணால் நம்ம யூஸ் பண்ணலாம். இது மண்டாலா டிசைன் எடுத்திருக்கேன். ஸோ ட்ரா பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு காம்போ. இதுதான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு ஒரு அழகான ஒரு லேம்ப் ஷேட் ஹேங்கிங் மாடலில் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த ரிங்கனுடைய சுத்தளவு எவ்வளோன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. This is ரஃப்லி அரவுண்ட் 26 inches இருக்குது. ஸோ 26 இன்ச்சஸில் பாதி எடுத்துக்கோங்க, பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சஸ். ஸோ 13 இன்ச்சஸ்க்கு நம்ம இந்த திக்கு கார்ட்போர்டில் 3 இன்ச்சஸ் பிரெத்து கொடுத்துட்டு லெங்க்த்து வந்து 13 இன்ச்சஸ் இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு அந்த கார்ட்போர்டை மெதுவாக இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ that அது உங்களுக்கு வந்து இப்படி கர்வாக வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். இந்த போர்டை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஸ்ட்ராங் அட்ஹெசிவ் யூஸ் பண்ணி இந்த ரிங் இப்படி வச்சுட்டு இந்த ரிங்குடைய உள் பக்கத்தில் க்ளூ போட்டுட்டு ஜஸ்ட் இது ஹாஃப் தான், நம்ம 26 டோட்டல் சர்க்கம்ஃபரன்ஸ், அதில் நம்ம ஹாஃப் தான் எடுத்திருக்கோம். ஸோ 13 இன்ச்சஸ்க்கு 3 இன்ச்சஸ் பிரெத்தில் ஒரு ஷீட் கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி திக்கு போர்டு, அட்டை, திக்கு அட்டை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இப்போ இந்த ரிங்கில் உள் பகுதியில் க்ளூ போட்டுட்டு இதை இதில் வச்சு அப்படியே ஒட்டிடணும். ஒட்டினதுக்கு அப்புறமா மேல் பகுதியில் இந்த டாப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் க்ளூ போட்டுட்டு இன்னொரு ரிங் எடுத்துட்டு அது மேலே அந்த கார்னரில் டச் பண்ணுற மாதிரி வச்சு ஒட்டிடணும். ஒட்டினீங்களா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் மாதிரி, இந்த ராக்கிங் ஸ்டைலில் ஒரு பாஸ்கெட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதான் நம்மளுக்கு இந்த ஹேங்கிங் லேம்ப் ஷேட். இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி ஒட்டும்போது கொஞ்சம் ட்ரையிங் டைம் கொடுங்க. அப்புறமா நம்ம மேல் பகுதியை ஒட்டிடலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்து ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம ஒட்டிட்டோம். இப்போது இந்த மேல் பகுதியில் நம்ம க்ளூ போட்டு அடுத்த ரிங்கை இது மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம ஃபுல் ரிங்கும் கவர் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கவர் பண்ணால் போதும். டோட்டல் சுத்தளவு வந்து 26 இல்லையா, நான் 13 தான் எடுத்திருக்கேன். ஸோ சரி பாதிக்கு நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு சைட்லேயும் இந்த ரிங்கை வந்து அட்டாச் பண்ணிவிடுவோம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சப்போஸ் ஒட்டுறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இங்கே ஒரு கிளிப்பை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா பர்மனெண்ட்டாக ஸ்டிக் ஆகிடும்.
நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, நம்ம இந்த கிளாத் கவர் இருக்கு இல்லையா, இந்த கிளாத் கவர், அதாவது குரியர் கவர் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த குரியர் கவரில் ஒரு சைடில் இப்போ நம்ம எடுத்துக்கிற அந்த ரிங் வந்து 8 இன்ச்சஸ் தான். ஸோ அதனால் ஒரே சைடில் நம்ம ரெண்டு சர்க்கிள் வரைஞ்சி பண்ணலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு டிசைன் எதர் பென்சிலில் ட்ரா பண்ணலாம். நான் வந்து ஒரு மண்டாலா பேட்டர்ன் எடுத்திருக்கேன். சேம் டிசைன் ரெண்டு பீஸ் ட்ரா பண்ணியிருக்கேன். நீங்கள் புதுசாக பண்ணுறவங்க இருந்தால், பிகினர் லெவலாக இருந்தால் நீங்கள் ட்ரேஸ் எடுக்கலாம், இல்லை ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணுறதுனாலும் ட்ரா பண்ணலாம். சர்க்கிள்ஸ் வரையும் போது இந்த மாதிரி காம்பஸஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த ரிங்கை எடுத்துகிட்டு அதோடைய அவுட்டரை ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிவிட்டு அது உள்ள டிசைனை கம்போஸ் பண்ணுங்கள். Okay, not only mandala, any other pattern you can just try on this. Like say for example some art form எடுக்கலாம், இல்லைன்னா சம் லைக் டாஞ்சூர் ஸ்டைலில் ஒரு மோட்டிஃப் எடுத்து பண்ணலாம், இல்லை டிஃப்ரெண்ட் மதுபனி பேட்டர்ன், அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக உங்கள் விருப்பப்படி கலர்ஃபுல்லாக you can just play with the colours, do some creative work. இந்த மாதிரி இதில் ட்ரா பண்ணிவிட்டு அதை டிசைனை ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். பெயிண்ட் பண்ணுறதுக்கு அஃப்கோர்ஸ் ரொம்ப குயிக்காக பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ப்ரஷ் பென்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரியான ஸ்கெட்ச் பென்ஸ், ப்ரஷ் பென்ஸ் அதெல்லாம் இருக்குது, மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிறது. ஸோ இதை வாங்கிட்டு நம்ம இதில் குயிக்காக பெயிண்ட் பண்ணி முடிக்கலாமா? ஸோ இப்போ கலர்ஸ் பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல் கலர்ஸ், பியூட்டிஃபுல் ஷேட்ஸு. ஒரு ஒரு கலர்லேயும் எத்தனை விதமான ஷேட்ஸ் இருக்குது பாருங்கள். க்ரீன் எடுத்தால் லைட்டு, டார்க்கு, மீடியம் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பிங்க் இருக்குது, ரெகுலர் பிங்க் இருக்குது, ஃப்ளாரசன்ட் பிங்க் இருக்குது, வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணி இந்த மண்டாலா பேட்டர்னை இந்த கொரியர் கிளாத் கவரில் நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க, நல்லா அழகாக செய்யலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய குட்டி குட்டி கிராஃப்ட் ஐட்டம் ப்ளஸ் உங்களால் முடியும் தன்னம்பிக்கை தொடரில் ஃபேப்ரிக் பெயிண்டிங்கும் சொல்லித்தரேன். கண்டிப்பாக அதெல்லாம் பாருங்கள். ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு ஒரே ஆங்கிளில் இந்த பென்னை வந்து மூவ் பண்ணிகிட்டே போகணும். ஓகே, இல்லைன்னா திட்டு திட்டாக உங்களுக்கு வரும் இல்லையா? நார்மலாக பென்னில் ஒரு இடத்துல நீங்கள் ஸ்டாப் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் டார்க்காக வரும். So to avoid that, without lifting the pen நீங்கள் அப்படியே ஸ்மூத்தாக கண்டினியூஸாக அதை கம்ப்ளீட் பண்ணிடணும்.
இப்போ ஆரஞ்சு எடுக்க போகிறேன். இந்த பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நல்ல ஃப்ளாட்டாக ஃபில்லிங்க்கு ஏற்ற மாதிரியான நிப் இருக்குது. இன்னொரு பக்கம் தின் லைன்ஸ் ட்ரா பண்ணுற மாதிரி இருக்குது. சேம் கலர் தான். ஸோ நீங்கள் வந்து அவுட்லைன் போடுறதுக்கெலாம், அதாவது டீட்டெயில்டு ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தின் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபில்லிங்க்கு இந்த ப்ராட் சைடை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இது கொஞ்சம் பெரிய சைஸ் பெட்டல், தாமரைப்பூ மாதிரி இருக்கிறதுக்காக நான் அந்த பிங்க் எடுக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எவ்வளோ குவிக்காக நம்ம இந்த கலரிங்கை முடிச்சிட்டோம். இந்த ப்ரஷ் பென்ஸ் யூஸ் பண்ணி ஃபில்லிங்கும் ஈஸியாக இருந்தது இல்லையா? இப்போ நம்ம ஒன்று கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஒரு சர்க்கிள். இதே கலர் காம்பினேஷனில் இந்த இன்னொரு சர்க்கிளையும் நம்ம ரெடி பண்ணோம். ஏன்னா நம்ம அந்த ஃப்ரேமுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு அட்டாச் பண்ணிருக்கோம் இல்லையா, ரெண்டு ரிங் அட்டாச் பண்ணிருக்கோம். ஸோ ஒரு ஒரு சைடுக்கும் ஒரு ஒரு பேட்டர்ன் வரப்போகுது. இந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி ரெண்டு பீஸையும் ரெடி பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு ரவுண்டாக கட் பண்ணிடலாம். ஓகே.
ஸோ இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லாக ஹேங் பண்ணியாச்சு. இது உள்ள நம்ம எப்படி பல்பு ஃபிக்ஸ் பண்ணி அதை இது பண்ணலாம். இப்போ நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறது வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேரி லைட்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் நான் இப்போ அதில் ஆட் பண்ணி காமிக்க போகிறேன். அது உள்ளே போட்டுட்டு, ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன்லலாம் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைடு எல்இடி பல்ப் இருக்கும் இல்லையா, அதை அதில் ஃபிக்ஸ் பண்ணலாம். ஒன்றுமே ப்ராப்ளம் இருக்காது. Because இந்த ஷீட் வந்து இந்த அதாவது அந்த குரியர் கிளாத்க்கு வந்து கொஞ்சம் திக்குங்கிறதுனால அதுக்கு எந்த டேமேஜும் வராது. இப்போ பாருங்கள், இதை ஆன் பண்ணி நான் அதில் விடுறேன். ஜஸ்ட்டு இது உள்ளே அப்படியே ட்ராப் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த உள்ளே வந்து பல்ப்ஸு ஆன் ஆகிருக்கும்போது பாருங்கள், இதோட எஃபெக்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் இன்றைக்கி நம்ம படித்தோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் இல்லையா? புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ என்ன நேர்களே, இந்த courier cloth cover lampshade, hanging lampshade உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதா? எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் நிறைய இந்த மாதிரி செய்யலாம், டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எடுத்து செய்யலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம செஞ்ச அந்த ஆர்டிக்கிள். இது நிறைய ஹேங்கிங்ஸ் இந்த மாதிரி செஞ்சு அங்கங்கே நீங்கள் ஹேங் பண்ணலாம். எஸ்பெஷலி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை பார்ட்டிலலாம் இந்த மாதிரி நம்ம டெக்கரேட்டிவாக இந்த பீஸை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பழைய, அதாவது நம்ம பெயிண்டிங்லாம் பண்ணுறதா நம்ம கிட்ட உடஞ்சி போய் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதனுடைய இன்னொரு பகுதியான இந்த ரிங் எடுத்து நம்ம அதை ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரஷ் பென்னால் எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் இதுதான் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் குயிக்காக உங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக நீங்கள் வந்து இவெண்ட் மேனேஜ்மெண்ட் எடுத்து பண்ணுறவங்களா இருந்தால் கலர் பிரிண்ட் அவுட் எடுங்க, கோலம் எடுக்கலாம், இல்லை ஏதாவது ஆர்ட் ஃபார்ம் எடுக்கலாம், ஏதாவது பிக்சர் எடுக்கலாம். தஞ்சாவூர் ஸ்டைல் ஒர்க் பண்ண பிரிண்ட் அவுட் எடுத்து அதை இந்த சென்டரில் ஒட்டிட்டு சுற்றி நீங்கள் வந்து மிரர்ஸ் எல்லாம் ஒட்டி ரொம்ப ரொம்ப ஒரு டெக்கரேட்டிவாக ஒர்க் பண்ணலாம். அப்படி அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஒரு ஃப்ளவர் வாஸாக கூட நம்ம அப்படியே டிஸ்பிளே பண்ணலாம் டேபிளில். இது நிறைய ஃப்ளவர்ஸ், அதாவது லைக் பொக்கே மாதிரி இருக்கிறது, அன்னன்னைக்கே நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் வாங்கி கூட சேஞ்ச் பண்ணி இதை வந்து சம் கார்பரேட் சம் ஆஃபீஸஸ்க்கெலாம் நீங்கள் சப்ளை பண்ணலாம். ஸோ ஒரே ஐட்டமை விதவிதமாக, அதாவது ஒரு ஆர்டிக்கிளை எப்படி வெரைட்டியாக நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில் தான் சேலஞ்சிங்காக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை வந்து ஒரு டேபிள் டெக்கர் அப்படின்னா இந்த ஸ்டேஜோடு நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். இதை ஹேங்கிங் அவங்க கேட்டிருந்த ஒரு லேம்ப் ஷேட் மாதிரி ஹேங்கிங்ஸ் மாதிரிலாம் சொல்லி கொடுங்கன்னு சொன்னதுனால அந்த ஸ்டைலில் நான் இப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு ப்ரொவிஷன் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஒரு சிங்கிள் பஞ்ச் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைட்லையும் நம்ம பஞ்ச் பண்ணிடலாம்.
அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் பஞ்ச் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் பஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கு ஒரு டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துட்டு நம்ம இதில் வந்து இதை அட்டாச் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் இருந்தால் சீலிங்லேருந்து நம்ம தொங்க விடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய கயிறோ இல்லைன்னா ஃபேன்சி கார்டு எடுத்துக்கோங்க, இல்லை இந்த மாதிரி சின்ன லேஸ் எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு நம்ம இதில் அட்டாச் பண்ணிடுவோம். இந்த ரிங்கு கூட சப்போஸ் உங்ககிட்ட இல்லை, நீங்கள் பல்காக நீங்கள் ஒர்க் பண்ணும்போது நம்மக்கிட்ட 1-2 ரிங்குனா உடஞ்சது வீட்டில் நமக்கு ஹேண்டியாக கிடைக்கும் இல்லையா? ஆனால் நம்ம பல்காக எடுத்து செய்யும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, இந்த பட்டி எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போர்டில் சின்னதாக இப்போ இந்த ரிங் சைஸுக்கு நீங்கள் வந்து ஒரு 2 பீஸ் எடுத்துட்டு அதில் இந்த பட்டி அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த சைடில் அட்டாச் பண்ண பட்டியில் கூட நான் வந்து சேம் ப்ரஷ் பென் யூஸ் பண்ணி டிசைன்ஸ்லாம் நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இன்னும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த உடன் பீஸுக்கும் நீங்கள் கலர் கொடுக்கலாம். ஸோ எதுவுமே நம்ம கையில் தாங்க இருக்குது. ஒரு ஐட்டம் இப்போ எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த டெக்னிக் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் இல்லையா? ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து நம்ம இன்னொரு எபிசோடில் வேற ஒரு ஐட்டம் பார்க்க போகிறோம். அதுவும் இவங்க கேட்டதே தான், இவங்களுக்காக தான் டெடிகேட் பண்ண போகிறேன். அந்த ஐட்டமும் வந்து அவங்க எனக்கு கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக சொல்லி கொடுங்க, நான் நிறைய கல்யாணங்களுக்கெல்லாம் நான் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு வந்து சம்திங் ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு டிஸ்பிளே பண்ணுறதோ இல்லை நான் கிளைண்ட் கிட்ட பேசுறதோ எனக்கு சௌகரியமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச சில ஐடியாஸ் எல்லாம் நான் அவங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்க, ரெண்டு சைட்லையும் நம்ம வந்து இதை இந்த லேஸை ஆட் பண்ணி நம்ம நாட் போட்டுடலாம். ஜஸ்ட் உள்பக்கமாக நாட் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபெவிகால் போட்டு அதை ஜஸ்ட் ஸ்டிக் கூட பண்ணிடலாம். ஜஸ்ட் 2 not போட்டால் போதும். அந்த ஹோல்லேருந்து ஹோலை விட கொஞ்சம் பெரிய நாட்டாக இருந்ததுன்னா இந்த கயிறு வந்து வெளியில் வராது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம அப்படியே ஹேங் பண்ண போகிறோம். என்ன நேர்களே, இந்த ஐட்டம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கையும் எங்கள் சேட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேற ஒரு ஐட்டமோட மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.